தாய் தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிக்கும் நாளாக இருக்கும். பெற்றோர்களின் விருப்பங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் இப்பொழுது உங்களுக்கு மேம்படும். பண வரவுகள் கணிசமாக இருக்கும். புதிய நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்க பெறுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். உத்தியோக பணிகளில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு மேம்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் லாபம் இன்று உண்டாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சி இன்றைக்கு மேம்படும் நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று காரியங்கள் கைகூடும் நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செல்லும் இடத்தில் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்க பெறுவீர்கள். விஷாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு லாபம் அதிகமாக ஏற்படும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்தி.